அக்கா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நம்ம கடை பேருங்க?
எஸ்எம்டி டெக்ஸுங்கண்ணா.
நம்ம கடை எங்கே இருக்குங்க?
இடங்கண சாலை குடோன் பஸ் ஸ்டாப்புங்கண்ணா.
இடங்கண சாலை குடோன் பஸ் ஸ்டாப்பு.
ஆமாங்கண்ணா.
இப்போ பார்க்கறது என்ன சாரீங்கக்கா?
பியூர் பட்டு சாரீங்கண்ணா.
பியூர் பட்டு சாரி.
ஆமாம், இது எல்லாமே டிசைனுங்கண்ணா.
இதெல்லாம் டிசைனுங்களா? நிறைய டிசைன் இருக்குங்கக்கா.
நிறையா டிசைன் இருக்குங்கண்ணா. இது சாம்பிளுக்கு மட்டும்தான் வச்சுருக்கோம். இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
முன்ன வந்தீங்கன்னா நேரில் வந்தாங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம்.
இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கனாலும் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவாங்கண்ணா.
உங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புவீங்களா?
ஃபோட்டோ அனுப்பி விடுவாங்கண்ணா.
ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா.
இதான் சாரியோட உடல் டிசைனுங்களா?
ஆ உடல் இது வந்து முந்திங்கண்ணா.
சரிங்க.
உடல் வந்து இதுங்கண்ணா.
ப்ளவுஸுங்கக்கா?
ப்ளவுஸ் காமிக்கிறேங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் தாங்கண்ணா.
கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். பியூர் பட்டு.
பியூர் பட்டுங்கண்ணா. எங்கேயுமே வாங்க முடியாது. இது நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம்.
அக்கா இதெல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா வரும்?
இது வந்து ஜஸ்ட்டு மூணாயிரத்து ஐநூறு மட்டும்தாங்கண்ணா. இது ஆமாங்கண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறு. இப்
இப்போ வந்து தீபாவளி ஆஃபர் வந்து புதுசாக விட்டுருக்காங்கண்ணா.
சரிங்க.
இது ஒரு சிங்கிள் சேரீ எடுத்தீங்கன்னா த்ரீ சேரீ ஃப்ரீயாக கொடுக்குறாங்கண்ணா.
Gift saree மூணு பட்டு சேலை Free.
gift சாரீங்கண்ணா. மூணு பட்டு சேரீ ஃப்ரீங்கண்ணா.
எந்த சாரி வாங்கினாலும் சரி,
உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் எடுத்துக்கலாங்கண்ணா.
இதில் எந்த சாரி எடுத்தாலும் மூணு பட்டு சேலை ஃப்ரீங்களா?
ஆமாங்கண்ணா, மூணு பட்டு சேரீ ஃப்ரீ.
இந்த சாரிலாம் ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சில் இருந்துக்கா இருக்குது?
இது வந்து ஸ்டார்டிங் வந்து மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
எந்த சாரி எடுத்தாலும் மூணு சாரி கிஃப்ட் சாரி கொடுத்துடலாம்.
மூணு கிஃப்ட்டு சாரீங்கண்ணா.
இதெல்லாம் சாம்பிள் கலர் தாங்களா?
சாம்பிள் மட்டும்தாங்கண்ணா வச்சுருக்கு.
மூணு சாரி Free.
மூணு சாரி ஃப்ரீங்கண்ணா.
இப்போ தீபாவளி தீபாவளி வரைக்கும் மட்டும்.
அதிரடியான ஆஃபர் தீபாவளியை முன்னிட்டு. ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குங்கக்கா நம்ம கடையில்.
நிறைய இருக்குங்கண்ணா. Soft silk, all self, cotton sarees எல்லாமே இருக்குங்கண்ணா.
Soft silk.
அதே மாதிரி
அக்கா இப்போ பட்டு சாரி எடுத்தாங்கன்னா மாப்பிள்ளைக்கு வேட்டி ஷர்ட் இருக்குங்களா?
ஆ இருக்குங்கண்ணா.
அதுவுமே கொடுத்துடலாம்.
மேட்சிங். ஆமாங்கண்ணா. உங்களுக்கு என் எல்லாம் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்குங்கண்ணா.
அதில் என்ன சைஸ்க்கா கிடைக்கும்? இதுவும் பிராண்டட் தான்.
பிராண்டட் தாங்கண்ணா. எல்லாமே பிராண்டட் தாங்கண்ணா. இதில் பட்டு வேட்டியும் பட்டு சட்டை எடுத்துக்கலாம்.
பியூர் சில்க் எடுத்து மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி சட்டையும் எடுத்துக்கலாம்.
இதுலேயே பெல்ட்டு வந்துடுது.
வெல்குரோ வந்துடுது,
ஆமாம், பெல்ட் வந்துடுது. அப்புறம் டவல் வந்துடுது, பர்ஃப்யூம் வந்துடுதுங்கண்ணா.
எல்லாமே வந்துடுது.
அப்படியே செட்டாக வந்துடுதுங்கண்ணா. நீங்கள் எங்கேயுமே போக தேவை தேவையில்லை.
இது எல்லாமே அதில் கலர்ஸுங்களா
மாப் ஆமாங்கண்ணா. மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் எடுத்துக்கலாங்கண்ணா. இது நம்மளே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
அக்கா? இதில் அதில் இன்னொரு மாடலுங்களா பட்டு சாரியில்?
ஆ ஆமாங்கண்ணா. இது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சாரி.
சரிங்க.
மூணாயிரத்து ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
எந்த பட்டு சேலை வாங்கினாலும் மூணு கிஃப்ட் சாரி கொடுத்துடலாம்.
மூணு சாரி ஃப்ரீங்கண்ணா. அதே மாதிரி சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு மீனா ஒர்க் வந்துடும். சில்வர் ஜரி பார்டர் பாருங்கள், பீகாக் பார்டரு, க்ரீனு,
சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, ஒர்க் ப்ளவுஸ் தான்.
ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்டுங்கண்ணா.
அக்கா இது எல்லாமே நம்ம சொந்த உற்பத்தி தாங்களா?
ஆமாங்கண்ணா, கான்ட்ராஸ்ட். நம்ம சொந்த ஓன் மேனுஃபேக்சருங்கண்ணா. வாங்க, ஆ பார்த்துடலாங்கண்ணா.
சாரியில் போய் பார்த்துடலாங்களா?
உங்களுக்கு இதுக்கும் மூணு சாரி ஃப்ரீ கொடுத்துருவாங்கண்ணா.
இதுக்கும் கிஃப்ட் சாரி கொடுத்துருவீங்களாங்க்கா? எந்த சேலை வாங்கினாலும் மூணு சேலை ஃப்ரீ.
மூணு சாரி ஃப்ரீங்கண்ணா.
பட்டு சாரி எது வேணால் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாங்கண்ணா.
தீபாவளி ஆஃபரு.
தீபாவளி அதிரடியான ஆஃபருங்கண்ணா. இது வரைக்கும் யாருமே விட கிடையாது.
ஓகேங்க. டிஸ்பிளேக்கு நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா வாங்க, என்னோடய ஃபேக்ட்ரியை நான் காமிக்கிறேன்.
நேர்லேயே வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
செக் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
இடங்கண சாலை பஸ் ஸ்டாப்பில் இருக்குது.
பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்கண்ணா.
ஓகே, நன்றிங்க.
சின்னப்பம்பட்டி மெயின் ரோடு, இடங்கணசாலை, குடோன் பஸ் ஸ்டாப்புங்கண்ணா.
ஓகேங்க.
ஓகேங்கண்ணா.